சார் கீழே விழுவோம்.
இதெல்லாம் அப்படித்தாம்மா விழுகும்.
உண்மையில் சார். சார் இத்தனை பேர் இருக்கிறாங்களே, ஒரே ஒரு கேள்வி நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்கிறேன் சார்.
ம்
யார் அழகு? ஆண்கள் அழகா பெண்கள் அழகா சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்
இதெல்லாம் நான் சொல்லாது, ஆண்கள் தான் அழகுன்னு சொல்றவங்க ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். இவ்வளவு பெண்கள் இருக்கீங்களா? பெண்கள் தான் அழகுன்னு சொல்றவங்க கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். பாருங்க அந்த பாட்டி கூட
ஒரு நிமிஷம் ஏம்மா, ஒரு பிள்ளை எந்திரிச்சு தைரியமா எந்திரிச்சு. நீ நல்ல பொம்பளை பிள்ளை எந்திரிச்சு நான் தான் அழகுன்னு சொல்லி பார்ப்போம். முடியாது, தெரியும், அவங்களுக்கே தெரியும்.
ஏன்
கூட்டத்துக்குள்ளேயே தான். உண்மையிலேயே சொல்றேன், பெண்கள் அழகுதான் சார். ஏன்னா பெண்கள் தினத்திலேயாவது அவங்கள வாழ்த்தணும். எல்லா நாளும் கிண்டல் பண்ணி மேடையிலே சொன்னா கூட, எவ்வளவுதான் பெண்களை கிண்டல் பண்ணா கூட, நீங்க வீட்டுக்கு போனோன்னா முதல்ல சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதே அந்த பெண் தான். பார்த்தீங்களா? ஏப்பா இதுக்கெல்லாம் பாடக்கூடாதா? நீ என்ன உலக கோமடி பேல.
தூக்க கலக்கத்துல
ஆமா, அது மாதிரி வீட்டுல பெண்கள் அழகுதான். ஆனா அப்படியே காட்டுக்குள்ள வந்து பாருங்க, ஆண் தான் அழகா.
எப்படி சார்?
ஆண் சிங்கம் பாருங்க, இவ்வளவு பெட்டரி வச்சு அது நடந்து வரும்போது ஒரு அம்சம் பாருங்க. அந்த அம்மா பாருங்க, யார் ஒருத்த பிள்ளையோ பாவம், 1.75க்கு 2.25க்கு வந்து காலை தூக்குறாங்க, கையை தூக்குறாங்க. அதே போல ஆண் மயில் பெண் மயில் பாருங்களேன். ஆண் மயில் தான் தோகை விரித்து ஆடும். ஒரு 4 மணிக்கெல்லாம் அது ஆடும்போது அவ்வளவு அம்சமா இருக்கும்.
எப்படி
4 மணிக்கு பார்த்தீங்களா? என்னை பாருங்க தெய்வங்களே, நான் 3 பிள்ளைய காப்பாத்திருக்கோம். உங்ககிட்ட கிடந்து நான் படுற வாடு மயில் மாதிரி கத்தி குயில், அது எந்த டயத்தில் மயிலே நேரம் தூங்கியிருக்கும்.
சார்?
இந்நேரம் அங்கே ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன். எவன்டி இந்நேரம் நம்மளாம் தூங்கிட்டா எவன் வந்து கத்திக்கிட்டு இருக்கான்
மயில் உங்ககிட்ட போன் பண்ணி பேசுதா?
பார்த்தீங்களா? அதே போல ஆண் யானை பெண் யானை பார்த்தீங்களா?
சரி
ஆண் யானைக்கு தான் தந்தம் இருக்கும், அது நடந்து வரும்போதே ஒரு அம்சம். ஆனா பெண் யானை பார்த்தீங்களா, வாலும் இல்லாம ஒன்றும் இல்லாம சீக்கு வந்த செனக்கோழி மாதிரி ஒரு மரத்துக்கிட்ட படுத்துருக்கும்.
சார், ஓவராக நீங்க எங்களை தாக்குறீங்க சார்.
ம்
உண்மையிலேயே நிறைய பேர் பெண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறாங்கக்கா. கோழி கூவுதுன்னு சொல்லுவோம், சேவல் தான் கூவுது. ஆனாலும் ஏன் கோழி கூவுதுன்னு சொன்னாங்க? நல்ல பெரியவங்க எல்லாம் யோசிச்சு பாக்குறோம். சேவல் 11 மணிக்கும் 12 மணிக்கும் 2 மணிக்கும் கூவ வேண்டிய 4 மணிக்கு குப்புறக்க விழுந்து கிடக்கும். அந்த நேரத்துல பக்கத்துல இருக்கிற கோழி தான் சேவலை எழுப்பி விடும்.
ம்
ஏ எந்திரி, ஏ எந்திரி அப்படின்னு எழுப்பி விடும்.
அம்மா அம்மா ஒரு நிமிஷம்.
அதான் என்ன சார்?
நாங்கள் தூக்க கலக்கில் இருக்கின்றக்க எதை வேணான்னு சொல்லாது.
என்ன
உலகத்திலே எங்கேயாவது கோழி பேசி பார்த்துருக்கீங்களா? இவங்க ஊர்ல ஏ எந்திரி, ஏ என்னாச்சு மணி அசந்துட்டியா, எந்திரியே விடிஞ்சிருச்சு பேசியிருக்கியா உங்க ஊர்ல கோழி?
பேசு சார்?
இனிமேல் உங்க ஊர் கோயில்பட்டியில கோழிப்பட்டி.
ஆஹா நல்லா இருக்கு சார்.
ஆ
சார் ஒட்டுமொத்த பெண்களுடைய கைத்தட்டல் நான் வாங்கி காமிக்கட்டுமா?
ம்
பெண்களுக்கெல்லாம் எப்ப சந்தோஷம்?
நம்ம பேச முடிச்சாதான்.
இல்ல சார், அப்புறம் அண்ணா பட்டிமன்றம் வேற இருக்கு. மதுக்கடைகள் எல்லாம் மூடிட்டா எங்களுடைய ஒட்டுமொத்த பெண்களுக்கும் சந்தோஷம்ங்க.
ம் ம் அப்பா ஏ தம்பி அப்படி சொல்லாதீங்க. ஏன்னா இப்போத்தான் வந்து இந்த ஒரு மாசத்துல மட்டும் 3500 கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்குன்னா இனிமேல் வரப்போறேன்.
ஏன் சார்? ஆ ஆ
ஏன்னா நாங்கள் பேசிக்கிட்டே இருக்க அதே ஒரு வார்த்தை சொல்லி அவன் போச்சுட்டாலும் அதுக்காக சொல்கிறேன்.
ம்
3500 கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் வந்திருக்குன்னா அது எத்தனாயிரம் கோடிக்கு சேல்ஸ் ஆகும் பாருங்க, எத்தனை இளைஞர் பாதிப்பான்னு பாருங்க, பாண்டிச்சேரியில் மாதிரி எத்தனை குழந்தைகள் பாதிக்கப்படும்னு பாருங்க. அதனால இந்த மாதிரி இடையில அதை கொஞ்சம் சொல்லிக்கிறேன். ஏன்னா கோயில் ஒரு புனிதமான இடம் இருக்கா சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் தான் எதிர்ப்பு தெரிவிக்கணுமே ஒழிய. ஆமாம் பரவாயில்ல.
கண்டிப்பா.
அந்த ஒரு ஆள் கைதட்டானா ஒருத்தன் தான் அதை எதிர்பார்க்குறான்னு அர்த்தம். சொல்லுங்கம்மா, என்ன வேற என்ன நகைச்சுவை வச்சிருக்கீங்க?
வந்துட்டாரு.
கூப்பிட நம்ம டைம் ஆச்சு.
சரிங்க சார்.
இன்னொரு 5 நிமிடம்.
உண்மையிலே சிக்கனம்னா பெண்கள் நாங்க தான் சார்.
ஆ ஆ ஆ எப்படி?
தண்ணியை கூட சிக்கனமா பயன்படுத்தினா அதுதான் சார் பெண்கள்.
சூப்பர். நீங்க தண்ணியை கூட சிக்கனமா பயன்படுத்தல பெருமையா நினைச்சுக்கிட்டீங்க.
ம்
ஆனா ஆம்பளை தண்ணியவே சிக்கனோட பயன்படுத்துவான். பத்தா நான் அது வேணாம்னு சொன்னேன். மறுபடியும் நேத்துல இருந்து நான் ஒரு பட்டிமன்றத்தில் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன்.
ஆ
இந்த போதை வஸ்துகளை பத்தி உயர்வா பேசுற, அதுக்கு சப்போர்ட்டா பேசுற கூடாதுன்னு சொல்லி. ரொம்ப அழகு. இப்ப எங்க கலைஞரோட அந்த பாட்டு நிகழ்ச்சி முடிச்சிட்டீங்களா? எங்கப்பா செல்லக்கர் ப்ராப்பர்ட்டி எடுத்து எடுத்து வரலப்பா.
ப்ராப்பர்ட்டி காமெடி சாரோட ப்ராப்பர்ட்டி காமெடிக்கு எவ்வளோப்பா ஃபேன்ஸ் இருக்கிறீங்க?
என்ன ஓ ம்.